வயசாக வயசாக நம்ம கால்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் இளமை காலத்துல இருந்த மாதிரியே இருக்காது. ஸோ அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கால்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நம்மளோட அங்கே இருக்கக்கூடிய நரம்புகளை பாதிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதன் மூலியமா தசைகளை பலவீனமாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நடக்காம தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த கால்களில் ஏற்படக்கூடிய இந்த ரத்த ஓட்ட மாற்றங்கள் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக கால்களில் ரத்த ஓட்டங்கள் எப்படி மாறும் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக ரெண்டு ரத்த குழாய்கள் நம்ம கால்களுக்கு ரத்த ஓட்டத்தை கொண்டு போகுது. அதுல ஒன்று வந்து ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட ரத்தத்தை கொண்டு போகும், அது ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து நம்ம உடம்பு அந்த ஆக்சிஜனை பயன்படுத்திட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடும்போது அதை திரும்ப லங்ஸுக்கு எடுத்துட்டு வரும் ரத்தத்தின் மூலயமா. அதை வந்து நம்ம வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது டீஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து கொண்டு போறது, அதெல்லாம் வெயின்ஸ். ஸோ இந்த வெயின்ஸ் தான் அதிக அளவு வந்து புவியீர்ப்பு சக்தியினால பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கப்படும் பார்த்தீங்கன்னா, நம்ம அதிக நேரம் உட்காந்துருந்தாலோ நின்று இருந்தாலோ புவியீர்ப்பு சக்தி நம்ம ரத்தத்தை மேலே போக விடாம கீழே இழுக்கும். அதை ஓவர் கம் பண்றதுக்கு நம்மளோட வெயின்ஸ்குள்ளேயே வந்து வேல்வ்ஸ் இருக்கும். அந்த ரத்த குழாய்களுக்குள்ள வேல்வுகள் இருக்கும். அந்த வேல்வுகளும் டேமேஜ் ஆகும்போது, அதாவது அது ஒழுங்கா சிறப்பாக செயல்பட முடியாத போதுதான் அந்த ரத்தம் மேலே வராம திரும்ப அங்கேயே நின்று அதை வேரிகோஸ் பெயின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ரத்த குழாய்கள் தனியாவே அந்த ரத்தத்தை மேலே கொண்டு போக முடியாது. அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் தேவைப்படுறதுக்கு தான் நம்மளோட இரண்டாவது இதயமான கெண்டை சதை அந்த இடத்துல இருக்கு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு கால்களை பாதத்தை அசைக்கிறோமோ அந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய தசைகள் ரத்தத்தை உந்தி தள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த உதவியின் மூலியமா ஈஸியாகவே கீழே போகிற பிளட் வந்து புவியீர்ப்பு சக்தியை கடந்து மேலே எளிமையாக வர முடியும். பட் வயசாக வயசாக இந்த சிஸ்டம், இந்த ஒரு மெக்கானிசம் வந்து நமக்கு மாற்றம் அடையுது. ஸோ இந்த மாதிரி இந்த ரத்த ஓட்டம் மாறுபடுறதுனால கூட நம்ம கால்களில் அடிக்கடி வீக்கம் ஏற்படலாம். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும். அதே மாதிரி மூட்டுகள்லாம் ஸ்டிஃப் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா நீங்க எக்ஸசைசஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய தசைகளை வலுவாக்கி அந்த ரத்த குழாய்களுக்கு உதவி பண்ணணும். வாங்க கால்களில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கு எந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இதில் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம பாதத்தை கீழே மேலே அப்படி அசைக்கணுங்க. இது மாதிரி 10 முறை கீழே மேலே நம்மளோட பாதத்தையும் விரல்களையும் அசைங்க. ஸோ இதன் மூலயமா நம்மளோட இரண்டாவது இதயமான கெண்டை சதையை நம்ம ஆக்டிவேட் பண்ணுவோம். அடுத்தது உங்களோட ஒரு கால் முட்டிக்கு பின்னாடி இப்படி கையால் கோர்த்து பிடிச்சிக்கிட்டு காலை இப்படி மடக்கி நீட்டுங்க. ஸோ இதுவுமே அங்கே இருக்கக்கூடிய தசைகள் லூஸ் ஆகிறதுக்கும் ரத்த ஓட்டம் சீராகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இந்த சைடு 10 முறை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த கால் இதுக்கு ஒரு 10 முறை பண்ணுங்க. ரெண்டு காலுக்கும் 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்து இது மாதிரி ஒரு டவலை போட்டு காஃப் மசிலில் போட்டுக்கணும். காலை நீட்டி இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. ஸோ இதுவுமே காஃப் மசில் கொஞ்சம் லூஸ் ஆகி ரிலாக்ஸ் ஆக ஹெல்ப் பண்ணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்களும் தரையில் படுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெட்டில் படுத்துக்கிட்டே கூட இப்போ நான் பண்ண எக்ஸசைசஸ் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ இது 20 செகண்ட் இப்படியே பிடிச்சி முட்டியை மடக்காமல் பிடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும்.
அப்புறம் அப்படியே அடுத்த காலுக்கும் இதே மாதிரி 20 செகண்ட் போட்டு பிடிச்சிருங்க. ஸோ ரெண்டு காலுக்கும் 20 20 செகண்ட் போட்டு பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிச்சிடலாம். அடுத்த எக்ஸசைஸ் மாதிரி நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது பொறுமையாக குதிகாலை இப்படி தூக்கி தூக்கி இறக்கணுங்க. இந்த மாதிரி 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். ஸோ குதிகாலை தூக்கி இறக்கி முடித்த கையோட அப்படியே குதிகாலை கீழே வச்சுட்டு பாதத்தை 10 முறை மேலே தூக்கி இறக்குங்க. ஸோ இது இனிஷியலாக அங்கே ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி ரத்த ஓட்டத்தை அதிகமாக்க ஆரம்பிக்கும். அப்படியே இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு காலை மட்டும் நம்ம ரெண்டு கையால் அழுத்திக்கிட்டு குதிகாலை அப்படி தூக்கி இறக்கணுங்க. ஸோ இது சோலியஸ் அப்புறம் கேஸ்ட்ரானிமியஸ்னு ரெண்டு மசில் நம்ம கெண்டை சதையில் இருக்கும். அதில் ஒரு மசிலான சோலியஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அழுத்தி இப்படி குதிகாலை தூக்குறது ஹெல்ப் பண்ணும். இந்த சைடு 10 கவுண்ட்ஸ் இப்படி கையால் அழுத்தி பிடிச்சி குதிகாலை தூக்கிட்டிங்கன்னா அடுத்த காலை இதே மாதிரி அழுத்திக்கிட்டு 10 முறை குதிகாலை தூக்கி தூக்கி இறக்குங்க. ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா சேரோட முன்பகுதியில் நகர்ந்து உட்காந்துக்கிட்டு பொறுமையாக காலை இப்படி நீட்டி மடக்குங்க. ஸோ இது இங்கே இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தையும் சீராக்கும். அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தசைகளுக்கு வேலை கொடுத்து நீங்கள் எழுந்திருக்க போறீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக எழும்புறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி அதிக நேரம் உட்காரும்போது கால்களையும் மடக்கி நீட்டுங்க. 10 முறை ஒவ்வொரு காலுக்கும் மடக்கி நீட்டிக்கணும். ஸோ இதை 10 முறை முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இதே மாதிரியே சேரில் முன்னாடி நகர்ந்து உட்காந்தபடியே காலை இப்படி சைடில் கொண்டு போயிட்டு கொண்டு வரணுங்க. எப்படி ஒரு 10 முறை கால்களை அசைச்சுக்கோங்க. ரத்த ஓட்டம் ஒழுங்காக போகாமல் இதை அழுத்தி உட்காந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதை ரிலீஃப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேக் மசில் ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ரெண்டு காலையுமே ரெண்டு சைடும் 10 10 முறை கொண்டு போயிட்டு கொண்டு வந்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். இதில் என்னென்னா மூட்டும் பாதமும் ஒன்றா நகரணும். ஒரு சிலர் சும்மா இப்படி இப்படி வெறும் இந்த காலை மட்டும் நகர்த்தி வைப்பீங்க. அந்த மாதிரி வைக்காம பாதத்தோட சேர்த்து காலையும் நகர்த்திட்டு போனீங்க அப்படின்னா இது உங்களுக்கு பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும். ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை எந்திரிக்க கூடாது, எந்திரிக்கிற மாதிரி ஒரு அந்த ஃபோர்ஸை கிரியேட் பண்ணி உங்களோட தசைகளோட வேகத்தை அதிகப்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கனாலுமே உங்களோட பேக் மசில் நல்லா வேலை செய்யும், ரத்த ஓட்டம் அதிகமாகும். அடுத்து நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எழுந்திருக்கிறது. அடுத்தது கடைசியாக என்னோட ஃபேவரட் எக்ஸசைஸ் சேர் ஸ்குவாட். ரெண்டு கையை நீட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி மடக்கி பிடிச்சிக்கலாம். அப்படியே சேர்லேருந்து எழும்புங்க, திரும்ப உட்காருங்க. காலில் இருக்கக்கூடிய எல்லா தசைகளையுமே ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த பர்டிகுலர் எக்ஸசைஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒருவேளை உங்களால் இந்த மாதிரி சேரில் உட்காந்து எழும்ப முடியல அப்படின்னா இது மாதிரி ஒரு பில்லோ வச்சு ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா உட்காந்து எழும்புறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. இதுவும் கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் இன்னொரு பில்லோ கூட மேலே வச்சுட்டு ஹைட்டை நல்லா ஏற்றிட்டு உட்காந்து எழும்பலாம். ஸோ சேர் மட்டும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் சேர் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான சேரை யூஸ் பண்ணுங்க. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்க எல்லா பயிற்சிகளையும் அதிக நேரம் உட்காந்துருக்க வயசானவங்களும் அதிக நேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்களும் உட்காந்தபடியே உங்க கால்களில் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா எக்ஸசைசஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். அதோட நிறைய பேருக்கு இந்த மாதிரி உட்காந்துருக்கும் போது பாதம் வீங்கிரும். ஸோ இந்த மாதிரி பாதம் வீங்கி அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு இந்த வீடியோ கிளிக் பண்ணி ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலுக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.